கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கின் ஒரு நல்ல விஷயம், கடகராசிக்காரங்கள் என்னைக்குமே கண்மூடித்தனமா யாரையும் நம்பக்கூடாது. இது முதல் பாயிண்ட், முதல் விஷயமே இதுதான். கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. அதாவது கண்மூடித்தனமா யாரையுமே நம்பாதீங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்ணை திறந்துட்டு இருந்தாலே யாரையுமே நம்பக்கூடாது. கண்ணை திறந்துக்கிட்டே ஒருத்தவங்களை நம்பி பணம் கொடுத்தாலோ பொருள் கொடுத்தாலோ இல்லை நீ இதை செஞ்சு கொடுன்னு கேட்டாலோ டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கும் மேல நம்ம கண்ணை மூடிக்கிட்டு ஒரு நம்பிக்கை வச்சு, இல்ல அவங்க ரொம்ப நல்லவருங்க, நல்ல மனுஷங்க, அவர் எப்படி செஞ்சிருவாருங்கன்னு சொல்லிட்டு அறிவு கொண்டு நம்ம முயற்சி பண்றோம் பாத்தீங்களா, அது சுத்தமா இப்போ இருக்காது. அப்போ உங்களுக்கு விஷயம் புரியுதா? நீங்க யார்கிட்டயும் ஒரு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், ஒரு ரெக்கார்டு பூர்வமா பேசுங்க, இல்ல நம்பர் வாங்கிக்கோங்க. எதுவுமே வந்து ஒரு ஒப்புதல் இல்லாம, ஒரு பேப்பர்ல கையெழுத்து இல்லாம எதையுமே செய்யாதீங்க. கடகராசி அன்பர்களுக்கு இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். கடகராசி அன்பர்கள் சில நேரத்துல கோழைத்தனமா முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தெய்வம் வந்து உங்களை காப்பாத்தும். ஆனா நீங்க அழ வைக்கிற நேரமா இது இருக்கிறதால நீங்க வந்து பொறுமை ஒரு பக்கம் இருக்கு கடகத்துக்கு, அது பெரிய உங்களுக்கு நல்லது நடக்குது. ஆனா ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்காக நம்மளுக்கு ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே போகுது. அது வரைக்கும் நம்மளால பொறுக்க முடியல. அப்போ கடகத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட மத்தவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதுக்குள்ள என்ன ஆகும்னா அவங்க மன குழப்பத்துக்கும் மன வேதனைக்கும் ஆளாகிடுறாங்க. இந்த நேரத்தில் தான் பொ பொறுமை ரொம்ப அதிகம். அதுக்கு தான் தைரியமா இருங்க அப்படின்னு சொல்றோம். தைரியமா இருந்தாதான் தெய்வம் என்ன நமக்கு சொல்ல வர்றாங்க, எழுதுனது என்ன அப்படின்னு நமக்கு புரிய வரும். யாரையும் நம்பாதீங்க. அதுவும் கண்மூடித்தனமா நம்பவே நம்பாதீங்க. கண்ணை நல்லா விழிச்சு பாருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. நீங்க வந்து ஒரு ரூபாய காசை கூட ஏமாறலாம். இன்னும் சொல்ல போனா மன ஏமாற்றங்கள் கூட சில பேருக்கு நடக்கலாம். நான் ரொம்ப நம்பின கழுத்தெடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரிதான். அதனால கடகராசி அன்பர்கள் இந்த கணக்கை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு விஷயம், குரு உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்காரு. உங்களுடைய ராசியில சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்காருங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஆட்சியில இருக்கிறதால உங்ககிட்ட ஒரு will power இருக்கும். நான் முடிச்சிடுறேன், நான் செஞ்சிடுறேன், இதுதான் உங்களுடைய பலம். முதல்ல உங்களுடைய பலத்தை தெரிஞ்சுக்கோங்க. Will power தான் உங்களுடைய பலம். முடியும். அதாவது பத்து நாள் பட்னியா இருக்கணும்னு நினைச்சா கூட இருக்க முடியும். இந்த வீட்டுல மட்டும் ஒரு வேளை கஞ்சி வாங்கி குடிக்க கூடாதுன்னு நினைச்சா கூட நீங்க இருப்பீங்க. ஏன் கஞ்சி, ஒரு பாட்டில் தண்ணி குடிக்க கூடாதுன்னு நினைச்சா கூட நீங்க இருப்பீங்க. ஒரு பாலைவனத்துல கொண்டு போய் விட்டுட்டு இவங்க கிட்ட மட்டும் கையேந்திராதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க கையேந்த மாட்டீங்க. வைராக்கியம், உசுரே போனாலும் போட்டோம் பரவாயில்ல, இவங்க கிட்ட கையேந்த கூடாது அப்படிங்கிற வைராக்கியம். இதுதான் சஞ்சி சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இடம். இதெல்லாம் வந்து குறை கிடையாது. குரு உச்சம், அதாவது உங்க நேரம் யாரோ ஒருத்தவங்க கதவை தட்டி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க கடகராசி அன்பர்களை பார்த்து. அதுக்கு கடகராசிக்காரங்க சொல்லுவாங்க, என் வாயை கிளப்பாத கம்முன்னு போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க. என் அதிர்ஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும், பெரிய அதிர்ஷ்டசாலின்ட்டு நீ சொல்லிக்கிட்டு இருக்காத, உண்மையா இல்லைன்னு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. ஏன்னா கடகராசிக்கு குரு உச்சம் அப்படின்னா என்னன்னா, யாரோ ஒருத்தவங்க வழி நடத்துவாங்க, அதுலதான் நமக்கு லக்கு வரும். இதுதான் வந்து உண்மைங்க. யாருக்காகவும் வெயிட் பண்ணாம கடவுள் நம்மள தள்ளி போய்கிட்டே இருப்பாரு. யாருக்காகவும் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாரு. அப்போ ஏறத்தாழ நம்மளுடைய கனவுகள் வந்து அப்பப்போ மாத்தி மாத்தி கொண்டு போறதுதான் கடவுளுடைய வேலையா இருக்கு. நான் ஒரு பெரிய கோட்டை கட்டி வச்சிருந்தேன். அதாவது ஆஹ் நான் ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டேன், ஆனா எனக்கு இந்த சின்ன பதவி தான் கிடைச்சது. நான் வந்து பெரிய பொருளுக்கு ஆசைப்பட்டேன், ஆனா எனக்கு இந்த சின்ன பொருள் தான் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் இப்போ நான் ஒரு அஞ்சு பவுன் நகை வாங்கணும்னு நினைச்சேன், என்னால ரெண்டு பவுன் தான் வாங்க முடிஞ்சுது. அதாவது ஆஹ் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, இப்படி கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ இதுதான் கடகத்தின் இன்றைய நிலையா இருந்துகிட்டு இருக்கு. அதுக்காக நீங்க கவலைப்படக்கூடாது. உங்களுக்கும் காலம் வரும், தைரியமா இருங்க. அதுக்காக யாரையும் வந்து நம்பாதீங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு உங்களுடையது, உங்களுடைய திறமை உங்களுடையது. ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க இதுதான் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். ஆனா வெளியில வந்து போலியா நிறைய பேர் உங்களை நம்புவாங்க. அந்த நம்பிக்கைக்கு நீங்களும் கதாபாத்திரமா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் நீங்க. அதனால வந்து மனத்தொய்வு உங்களுக்கு வராது. வெளியே என்னன்னா ஒரு சக்சஸ் ஆக முடியல அப்படின்ற வருத்தம் உள்ள இருக்கும். அதுக்கு சரியான இப்போ தெய்வம் எழுதிய விதி அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த விதி உங்களுக்கு சரியா இருக்கும். அதுக்கு முதல் விஷயம், கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. முதல்லயே நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நீசம்ன்றதால படபடப்பு வந்துரும், நரம்பு ப்ராப்ளம் இருக்கும், கோவம், டென்ஷன், பொறுமையா பேசிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு அள்ளி முடிச்சு சண்டை போடுவீங்க. அந்த சண்டை வந்து ஏ ஏன்னு அதிகமா பேசுற வார்த்தை வந்து கடகராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. எங்க இருந்து தான் வரும்னே தெரியாது. கேள்வி கேட்கக்கூடிய வார்த்தை எல்லாமே கடகராசி அன்பர்களால ஈஸியா பேசிட முடியும். அமைதியா இருப்பவங்க வந்து ராட்சசியா ராட்சசனா மாறிடுவாங்க. அதனால கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப அமைதியானவங்கன்னு சொல்ல முடியாது. அமைதியா இருப்பாங்க. வம்பு வழக்குன்னு வந்துருச்சுன்னா வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்புறமா வந்து சமாதானமா ஆக மாட்டாங்க, சாந்தி படுத்தவும் முடியாது. ஆனா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து சரி சரி போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அது அமைதி கிடையாது, இடத்த காலி பண்ண அடுத்ததை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான். கடகத்தின் தன்மை காலநிலைய காலத்தின் நிலையவே மாத்தும். ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா கடலுக்கு சென்று சேர முடியும்னு அந்த ஆறுக்கு தெரியும். அப்போ ஒரு ஆறு இருக்கு, அது எந்த இடத்துல உருவானாலும் அது போயிட்டு கடலுக்கு தான் சேரப்போகுது. கடகராசி அன்பர்களுக்கு தெய்வத்தின் கணக்கு இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழுக்கு பிறகு கண்டிப்பா வந்து நல்லது நடக்குங்க. நீங்க வந்து யாரையும் நம்பாதீங்க. அடுத்தது ஒரு சிம்பிளா ஒரு விஷயம், இப்போ ஒரு ஆறு, அந்த ஆறு வந்து கடலுக்கு தான் போய் சேர போறோம்னு அதுக்கு தெரியும். அப்போ அதுக்கு ஆற்றுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. ஆனா அது போறதுக்குள்ள அந்த காட்டாற்று வெள்ளம் இருக்கும் பாத்தீங்களா, அது திடீர்னு அடிச்சிரும். அப்போ ஆத்தோட நிலையே மாறிடும். இதுதான் வந்து கடகராசி அன்பர்களின் நிலை. நீங்க ஒரு விஷயத்த நிச்சயமா அட மு அடைய முடியும். ஆனா அதுக்கிடையில நிறைய சொதப்பல்கள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கும் பொழுது நம்ம ரொம்ப நிலை குலைஞ்சிருவோம். அப்போ காலம் உங்களுக்கு நண்பனாக இருந்து அந்த காலம் உங்களை வழி நடத்தி செல்லுங்க. இதை நம்புங்க. இதுக்கு நீங்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும், சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு பண்ணியே ஆகணுங்க. முருக கடவுள் முடிஞ்சா பழனி இல்ல திருச்செந்தூர் தரிசனம் பண்ணுங்க. இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழுக்குள்ள நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய நேரம். யாரையும் நம்ப வேண்டாம். இதுதான் வந்து தெய்வம் எழுதிய தீர்ப்பு மாதிரி. நீங்க என்னைக்குமே தைரியமா இருங்க. தைரியமா இருக்கிறது தான் உங்களுடைய லட்சணமே. வேற எந்த விதத்திலுமே உங்களுக்கு குறைவு இல்லை. ஏன்னா நிச்சயம் உங்களுடைய லட்சிய பாதை, லட்சிய பயணம் வெற்றி பெறுங்க. இடையில ஒரு காட்டாற்று வெள்ளம் மாதிரி வரும். ஆனா காலம் வந்து அதை சமாளிக்கிறதுக்கான தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதை சமாளிச்சு நீங்க வெற்றியும் பெறுவீங்க. கவலைப்படாதீங்க. க நீங்க வந்து முருகன் துணை உங்களுக்கு இருக்கு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. எதை நினைச்சும் நீங்க வந்து கவலைப்படவே படாதீங்க. எல்லாமே மாறப்போகுது. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளா நீங்க வந்து பண விஷயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக போகுது. பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. நீங்க ரொம்ப நாளா வந்து அடுத்தவங்களுக்காகவே இவங்களுக்கு நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா அவங்க வந்து உங்களை நிராகரிச்சுட்டே இருந்தாங்க. நீ எனக்கு எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அந்த காலமெல்லாம் மாறி ஆஹ் அவங்க வந்து உங்க கையில வந்து கெஞ்சுற மாதிரி, இல்ல நீங்க எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு காலம் மாறப்போகுது. கடவுள் உங்க பக்கம் இருக்காரு. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எதை நினைச்சும் நீங்க கவலையே படாதீங்க. முருகன் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா கோவில் செவ்வாய்க்கிழமைக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நெய் விளக்கு போட்டுட்டு வாங்க. ஆறு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இல்லை என்னால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போக முடியாது அப்படின்னா மாதத்தில் வருகின்ற கிருத்திகையில போயிட்டு வாங்க, சஷ்டியில போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வாங்க. நீங்க போயிட்டு வரும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.